வணக்கம், நான் உங்களோட பாரதி பேசுறேன். இன்றைக்கி கூலி படத்துடைய அப்டேட்டை வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமீர்கான் சார் வந்து பார்த்தீங்கன்னா கூலி படத்தில் நடிச்சதே தப்புன்னு ஒரு ஒரு செய்தி சொன்னதாகவும், அதே மாதிரி ஒரு கதையை கேட்காம நடிச்சது என்னுடைய மிஸ்டேக் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக வந்து நிறைய செய்தி வந்து பரவிட்டு இருந்துச்சு. சரி, அஃபிஷியலாக சில இன்புட் வரட்டும், அமீர்கான் சார் சைட்லேருந்து அப்படிங்கிற இன்புட் வரட்டும், அது நியூஸ் ரீல்லாம் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அது நேற்று அஃபிஷியலாக வந்துருச்சு. நான் நாற்பது வருஷமாக இந்த சினிமா ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறேன். நான் இந்த படம் எதற்காக நடித்தேன், ரஜினி சார் மேலே நான் எந்த அளவுக்கு மரியாதை வச்சிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அதற்காக தான் இந்த படம் நான் பண்ணினேன் அப்படிங்கிற விஷயத்த அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த படத்தில் வந்து ரஜினி சார் சிகரெட் பற்றி கொடுக்கணுங்கிற சாதாரண ஷார்ட்டாக இருந்தால் கூட அது கூட நான் அது எனக்கு பிடிச்சதா நான் பண்ணேன் அப்படின்ட்டு இவ்வளோ பேர் இவங்க வந்து உருட்டிட்டு இருக்காங்க. அமீர்கான் சாரை பயன்படுத்தல, சரியாக பயன்படுத்தல, அப்படி பண்ணல, இது பண்ணலன்னு நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு சீக்வன்ஸுக்கு அந்த அமீர்கான் சார் வந்து இன்ட்ரடக்ஷன் ஆகட்டும், அவர் வந்து ரஜினி சாரோட பேசுகிற விஷயமாகட்டும், அந்த சிகரெட்டு மூணு பேரும் பத்துக்கிற அந்த சீனாகட்டும், இதுக்கு வந்து தியேட்டரில் கிடைச்ச ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது சாதாரண ரெஸ்பான்ஸ் கிடையாது. எப்படி வந்து ஜெயலலிதா படத்தில் மோகன்லால் சாருக்கு வந்து ரெஸ்பான்ஸ் இருந்துச்சோ, சிவராஜ் சார் குமார் சாருக்கு கிளைமாக்ஸில் எப்படி ரெஸ்பான்ஸ் இருந்துச்சோ, அந்த ரெஸ்பான்ஸ் வந்து இந்த கேரக்டருக்கு இருந்துச்சு. இவங்களுக்கு என்னன்னா, இந்த எல்லா லெஜெண்டும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிச்சு அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடக்கூடாதுங்கிற ஒரு அஜெண்டால ஒரு குரூப் வந்து வேலை செய்யுது. அது அஃபிஷியலாக ரொம்ப பயங்கரமாக வந்து வேலை செஞ்சாங்க. இருபது கோடி ரூபா அதுக்கு செலவு பண்ணதாக வந்து சொல்லப்பட்டு இருக்குது ஆன்லைனில். அவங்களுக்கு முதல் ஷோ ஆரம்பிச்சிலேருந்து இந்த ஓடிடியில் இருபத்தஞ்சி நாட்கள் பிறகு வந்து ரிலீஸ் ஆன பிறகு வந்து கூட இவங்களுக்கு வந்து அது ஆறவே இல்லை. கரெக்டாக அந்த அமீர்கான் சாரோடைய இந்த இன்டர்வியூங்கிற அந்த விஷயத்தை வந்து பரப்பிட்டு இருந்தாங்களா ஆர்டிக்கல், அது வந்து ஓடிடி ரிலீஸ் ஆனால் அடுத்த நாள் வருது. அன்னைக்கே நினைக்கிறேன் நைட்டே வந்து அதை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இன்னும் கதறிட்டு இருக்காங்க. இப்போ ரஜினிகாந்த் அவர்களை வந்து தோற்கடிக்கணும்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா அது எதனால தோற்கடிக்க முடியும்னா, உங்களோட வேலையை ஒழுங்காக செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா தான் ரஜினி சார் ரஜினிகாந்தை வந்து நீங்கள் தோற்கடிக்க முடியும். அவரை வந்து இந்த நெகட்டிவ் பிஆர், அதே மாதிரி ஓடுற படத்தை ஓடலைன்னு சொல்கிறது, நல்லா இல்லை நல்லா இருக்கிற படத்தை நல்லா இல்லைன்னு சொல்கிறது, இப்படி மாதிரியான விஷயங்களை வச்சு ரஜினிகாந்தை ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நடக்காது. ரஜினிகாந்தோட படத்தை தேட்டரில் போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு பேரை வந்து அவர் வாங்கி வச்சிருக்கிறார். அந்த பேரை நோக்கி தான் அவர் ஓடிட்டு இருக்காரு. அதனால தான் அவர் இது வரைக்கும் ஜெயிச்சுட்டே இருக்கார். அமீர்கான் சாராக இருக்கட்டும், உபேந்திரா சாராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து இந்த படத்துக்குள்ளே ஏன் நடிச்சாங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களுடைய மிகப்பெரிய ரசிகர்கள் அவங்க. அதாவது நம்ம அமீர்கான் சார் கூட ரஜினி சார் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒர்க் பண்ணும்போது அமீர்கான் சார் வந்து வளர்ந்து வர ஒரு நடிகர். வளர்ந்து வர நடிகராக இருக்கும்போது கூட, இவர் பீக்கில் இருக்கும்போது கூட கூட நடிக்கிறதுக்கு அவர் யோசிக்கல. ப்ளஸ் அப்போது நம்ம வளர்ந்துட்டோம், ரஜினி சாரை நம்ம எப்படி பார்த்துருக்கோம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய அமீர்கான் சாருக்கு தெரியும். ஸோ அவர் கூட மறுபடியும் ஒரு படம் நடிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அதை நம்ம கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் அதை பயன்படுத்திக்கிட்டாரு. அதுக்கான அற்புதமான ஒரு ரெஸ்பான்ஸை அவர் வந்து கண்டிப்பாக அனுபவிச்சிருக்காரு. நீங்கள் வந்து இந்த கேமியோ சரியாக பயன்படுத்தல அப்படின்னா, பதான் ஒரு படம் இருக்குதுங்க ஹிந்தியில், அதில் வந்து சல்மான் கானோட ஒரு கேமியோ ஒன்று வரும். அந்த கேமியோ வந்து ரொம்ப சிம்பிளான கேமியோ தான். ஆனால் அந்த கேமியோவை சல்மான் கான் சாருடைய ரசிகர்களும் ரசித்தாங்க, அதே மாதிரி நம்முடைய ஷாருக் கான் சாரோட ரசிகர்களுமே ரசித்தாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரியல் லைஃப்லேயும் நண்பர்கள். ரஜினி சாராக இருக்கட்டும், அமீர் கான் சாராக இருக்கட்டும், இல்லை உபேந்திரா அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு அற்புதமான ஒரு நட்பு ரீதியான விஷயம் இருக்குது. அந்த நட்புக்கான ஒரு மரியாதைக்காக தான் அந்த விஷயத்தை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதனால அந்த படத்தில் வந்து அது ரெஸ்பான்ஸாக வந்து தெரியுது.
அவங்க அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய லெகசி உருவாக்கி வச்சிருக்காங்க. உபேந்திரா சாராக இருக்கட்டும், இல்லை வந்து அமீர்கான் சாராக இருக்கட்டும், இவங்களும் ஒரு பெரிய லெகசி உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனால் அந்த லெகசியை மறந்து கூட நம்ம ஒர்க் பண்ண தயாராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தமிழ் சினிமாவுக்கு ரஜினி சார் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. முதல்ல ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுங்க. இப்போ ரஜினி சாரும் கமல் சாரும் ஒரு விஷயத்த தமிழ் சினிமாக்குள்ளே புகுத்த முயற்சி பண்ணுறாங்க. நார்த் இந்தியாலையா இருக்கட்டும், இல்லை மற்ற இண்டஸ்ட்ரி எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே இந்த மல்டி ஸ்டாரிங் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப பெரிய ரொம்ப சாதாரணமாக நடக்கிற விஷயமாக இருந்தது. பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் ரொம்ப சாதாரணமாக நடிச்சுட்டு போயிடுவாங்க இந்த கெஸ்ட் அப்பியரன்ஸ் அப்படின்னா. அப்படிதான் தமிழ் சினிமா ஒரு காலத்தில் இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு எப்படி சொல்றது, ரஜினி கமல் அப்படிங்கிற ஒரு இடம் வந்து உருவான பிறகு, அந்த போட்டி பொறாமை அப்படிங்கிற ஒரு இடம் உருவான பிறகு ரசிகர் மத்தியில் சரி இந்த ரூட்ல தான் போக வேண்டிய அவசியம் வந்து தமிழ் சினிமா இருந்துச்சு. ஆனால் மற்ற எல்லா இண்டஸ்ட்ரியும் வளர்ந்துட்டு இருக்கும்போது தமிழ் சினிமா வளர்றதுக்கு உண்டான ஒரே தடையாக இருக்கிறது என்னன்னா இந்த மல்டி ஸ்டாரிங் அப்படிங்கிற விஷயம் நார்மலைஸ் ஆகாமல் இருக்கிறது தான் ஒரு காரணமாக இருக்குது. ஸோ அதனால தான் ரஜினி சார் ஜெயிலர் படத்துலேருந்து மல்டி ஸ்டாரிங் அப்படிங்கிற விஷயத்த தன்னுடைய அந்த இது இருக்கு இல்லைங்க, ஃபேம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஃபேமை வச்சு அது வந்து அப்ரோச் பண்ணுறாங்க டேரக்டர்ஸு, அவங்களும் ஒத்துக்கிறாங்க. அதுக்காக அந்த படம் நடிக்கிறாங்க. அது மிகப்பெரிய வெற்றி அடையுது, அது ஒர்க் அவுட் ஆகுது. மற்ற எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே ஒரு மார்க்கெட் உருவாகுது. இப்போ அமீர்கான் சார் நடிக்கிறார் அப்படின்னா அவருக்காக ஒரு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து உள்ளே வருவாங்க. அந்த ஆடியன்ஸுக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா படம் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இன்னும் நிறைய பேர் வந்து அந்த படத்தை பார்ப்பாங்க. ஸோ ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரஜினி சார் வந்து கமர்ஷியல் ரீதியாக அந்த பிளாட்ஃபார்ம் உருவாக்குறாரு, கமல் சார் வந்து டெக்னிக்கல் டெக்னிக்கல் ரீதியாக அந்த பிளாட்ஃபார்ம் உருவாக்குறாரு. ஆனால் கமர்ஷியல் ரீதியாக உருவாக்க போ உருவாக்கப்படுகின்ற அந்த பிளாட்ஃபார்ம் தான் ரொம்ப முக்கியமானது. அதுக்கான ஒரு பிள்ளையார் சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் திரைப்படம். பெரிய பெரிய ஸ்டார் காஸ்ட், அதாவது சாதாரண நடிகர்கள் கிடையாது, அவங்க எல்லாருமே அந்தந்த ஃபீல்டுக்குள்ளே லெஜெண்டாக இருக்கவங்கள வந்து ஒரு ஆர்டிஸ்டாக ஒரு கேமியோவாக வந்து நடிக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை எல்லாருமே ஒத்துக்க மாட்டாங்க. பணம் வாங்காமல் அமீர் கான் நடிச்சிருக்காரு அப்படின்னா அதுவும் வந்து மிஸ்டர் பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க அவரை. அந்த இடத்த வந்து தாண்டி இந்த படம் நடிச்சிருக்காருன்னா அப்போ ரஜினி சார் மேலே அவர் எந்த அளவுக்கு மரியாதை வச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த யோசிக்கணும். சும்மா கிடையாது. டூ பாயிண்ட் ஓ படத்தப்பவே வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஓ கதையை வந்து ரஜினி சாரே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த படம் நீங்கள் பண்ணணும், என்னுடைய உடல்நிலை சரியில்லாதனால இந்த படம் என்னால் பண்ண முடியாது, நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய அமீர்கான் சார் வந்து அந்த கேரக்டரை வந்து உள்வாங்கிட்டார். கதை சூப்பர் கதை, எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரஜினி சார் வந்து ஹிந்தி மார்க்கெட்டில் வந்து அந்த டூ பாயிண்ட் ஓ திரைப்படம் வந்து எவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லி இரநூறு கோடி கிட்ட வந்து கலெக்ஷன் வந்துச்சு ஹிந்தி மார்க்கெட்லேயே. ஸோ அப்போ அமீர்கான் நடிச்சிருந்தாருன்னா அது மிகப்பெரிய கலெக்ஷன் வந்துருக்கும். அப்பயே வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் வரதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருந்தது. ஆனால் அந்த படத்தை அவர் ஏன் பண்ணலைங்கிறதுக்கு உண்டான காரணம் சொன்னார். அந்த படத்தை பார்க்கும்போது நான் ரோபோ படம் பார்த்த போது அந்த சிட்டிங்கிற கேரக்டரை வந்து நான் அப்படியே மைண்டில் வந்து ரஜினி சாரோட கேரக்டராக வந்து அப்படியே மைண்டில் வந்து சேர்ந்துருச்சு. ஸோ இப்போ அந்த கேரக்டர் நான் எடுத்து பண்ணேன்னா அவருடைய அந்த ஆக்டிங்கை வந்து ஓவர்டேக் பண்ணி நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அது வந்து எனக்கு சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. எனக்கு என்னால் வந்து அந்த சிட்டிங்கிற கேரக்டர் ரஜினி சார் தவிர வேறு எந்த கேரக்டராகவும் என்னால் பார்க்க முடியல, என்ன அந்த கேரக்டருக்குள்ளே யோசிக்கவே முடியல. அப்படிங்கிறனால நீங்கள் தான் சார் அந்த கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒதுக்கிட்டு தான் ஒதுங்கிக்கிட்டது தான் ரஜினி நம்மளுடைய அமீர்கான் சார். ஸோ அப்படி ரஜினி சார் மேலே மரியாதை வச்சிருக்கிற அவர் இந்த மாதிரி வார்த்தையை சொல்லுவார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட மிகப்பெரிய முட்டாள் யாருமே கிடையாது. இவங்க வந்து ஜெயிக்கிறதுக்கு, ரஜினிகாந்த் அப்படிங்கிற மனிதனை ஜெயிக்கிறதுக்கு நேரடியான எந்த ஒரு விஷயத்தையும் பயன்படுத்துறதே கிடையாது. ஏதாவது ஒரு பெரிய ஆர்டி யாராவது ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்கன்னா இவங்கள வந்து எடிட்டிங் இவங்களுக்கு கொஞ்சம் தெரியுது இல்லை. இப்போ கேன்வாவில் போய் வந்து ஒரு சின்ன ஒரு இது மாதிரி ஒரு ஆர்டிக்கல் எடிட் பண்ணால் நம்மளே கூட எடிட் பண்ணலாம். யார் வேணாலும் யாரை பற்றி வேணாலும் தப்பாக சொல்லலாம், நெகட்டிவாக என்ன வேணாலும் டைப் பண்ணலாம். ஏன்னா எல்லா ஃபாண்ட்டுமே ஆன்லைனில் கிடைக்குது, அதை வந்து ஈஸியாக வந்து எடிட் பண்ண முடியும். ஸோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு அப்படிங்கிறனால அந்த டெக்னாலஜியை மிக தவறான ஆங்கிளில் வந்து பயன்படுத்தி மற்றவங்க வந்து டீக்ரேட் பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிற இந்த மாதிரி ஆட்களை வந்து நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த ஃபீல்டு தான் அவங்களுக்கு சோறு போட்டிருக்குது. அந்த ஃபீல்டு சார்ந்தவர் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சினிமாலேருந்து அரசியலுக்குள்ள வந்திருக்காப்புல. ஸோ இந்த மாதிரி இம்மெச்சூராக இருக்கிற இந்த ரசிகர்களை வச்சுக்கிட்டு அந்த மனுஷன் என்ன பண்ண போறாரோ அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்று, இந்த எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயத்தை வச்சு ரஜினிகாந்தை ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டா அது வந்து இந்த சரித்திரத்தில் நடக்காது. அவங்க அதெல்லாம் தாண்டி ரொம்ப தூரம் போயிட்டாங்க. சினிமாவுக்குள்ளே மிகப்பெரிய இடத்துல வந்து நிற்கிறாங்க. அடுத்த படம் ஜெயிலர் டூ அப்படிங்கிற படம் வந்து நம்ம ரஜினி சாரோட கையில் இருக்குது. ஆனால் அந்த நடிகருக்கு உண்டான ரசிகர்கள்கிட்ட ஒரே ஒரு படம் தான் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகவந்த் கேசரின்னு ஒரு படத்தை உருட்டி தான் ஒரு படம் பண்ணப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே கலெக்ஷன் என்னன்னு சொல்லி வந்து உருட்டுறதுக்கு இப்போயே ரெடியாக இருக்காங்க அப்படிங்கலாம் பல பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்க அடுத்த நடிகர்களுடைய ரசிகர்களுக்கு என்ன பண்ணுறாங்களோ, அடுத்த படங்களுக்கு என்ன பண்ணுறாங்களோ அதுதான் அவங்களுடைய படங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வரும். கூலி படத்துடைய வெற்றியை வந்து குலைக்கிறதுக்காக எவ்வளவு தூரம் வந்து முயற்சி பண்ணி பண்ணாங்களோ அது எல்லாத்தையுமே தாண்டி இந்த படம் ஜெயிச்சுது அப்படிங்கிற விஷயம் வந்து பல பேருக்கு வந்து ரொம்ப ஹர்ட்டிங்கான விஷயமா இருக்குது. அது வந்து படம் வந்து ஓடி முடிச்சு ஓடிடியில் ரிலீஸ் ஆன பிறகு கூட இவங்களுடைய பேட்டிகள் வந்து முடியவே இல்லை. ஏன்னா இவங்களுக்கு கொடுத்த காசுக்கு இவங்க ஒழுங்காக வேலை செய்யலை அப்படிங்கிறனால பெரிய டோஸ் வந்துருக்கும் போல இருக்குது. இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க அந்த கலெக்ஷன்லாம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ப்ரொடியூசருக்கு தானே காசு போக போகுது. அப்போ இதே விஷயத்த வந்து நீ ஏன் மற்ற நடிகருக்கு சொல்லவே இல்லை? அவர் ரஜினிகாந்த் வந்து ஜெயிச்சா வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் அவ்வளோ பேர் உறுத்துது. எழுபத்தஞ்சு வயசுக்கும் இந்த ஆள் வந்து உட்காந்து நம்பர் ஒன்லேயே உட்காந்துட்டு இருக்கான், இன்னும் வேற யாருக்குமே விட மாட்டேன்றாப்ல. அவர் விட மாட்டேன்லாம் சொல்லவே கிடையாது. நீங்கள் அதுக்கான படங்களை செலக்ட் பண்ணவே கிடையாது. ரஜினிகாந்த் அவர்களுடைய படங்கள் எந்தெந்த ஊரில் ரிலீஸ் ஆச்சோ அந்த ஊரில் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணி அவருடைய அவர் தான் அந்த மார்க்கெட்டை உருவாக்குனது. அந்த மார்க்கெட்டில் படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு படம் ஓடினதுக்கப்புறம் இப்போ ரஜினி சாரோடைய ஒரு நார்மலான ஒரு படம் வருதுன்னு வைங்களேன், இப்போ அண்ணாத்த மாதிரி ஒரு படம் வருது, இல்லை வந்து லால் சலாம் மாதிரி ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் படம் வருதுன்னா அந்த படத்தை கொண்டு போய் உட்காந்து கம்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. நீ பெஞ்ச் மார்க் படத்தை வச்சு கம்பேர் பண்ண டூ பாயிண்ட் ஓ கலெக்ஷன் நான் தாண்டிட்டேன், ஜெயிலர் கல படத்துடைய கலெக்ஷன் நான் தாண்டிடுவேன் அப்படின்னு சொல்லி வந்து நீ உருட்டு, நியாயமாக உருட்டு. ஜெயிலர் படத்துடைய கலெக்ஷன் வந்து லியோ வந்து தாண்டிடுச்சுன்னு சொல்லி வந்து பயங்கரமாக உருட்டிட்டு கிடந்தாங்க. அப்புறம் நிறைய நம்ம வந்து அதுக்கான விளக்கம் நிறைய இடங்களில் வந்து கொடுத்துட்டு இருந்தான், அப்போல்லாம் ஏற்றுக்கவே இல்லை. இப்போ அஃபிஷியல் ரிப்போர்ட் எடுத்த உடனே எந்த கணக்கு போட்டாலுமே நானூறு கோடி தாண்ட மாட்டேங்குது. தியேட்ரிக்கல் ரைட்ஸ் அது இதுன்னு எல்லாம் சேர்த்து போட்டு கிராஸ் கலெக்ஷன் எல்லாமே சேர்த்து போட்டால் தான் ஒரு ஐநூறு கோடி கிட்ட வருது. அப்படிங்கும்போது எப்படி தியேட்ரிக்கல் கலெக்ஷனே வந்து அறுநூறு கோடி வந்துச்சுன்னு சொல்லி உருட்டினாங்க அப்படிங்கிறத வந்து உங்களோட பார்வைக்கு நான் விட்டுறேன்.
ஆக ஒன்றே ஒன்று தான் அங்கே வந்து நிஜம். அதாவது உண்மையை மட்டுமே நோக்கி ஓடுனா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வந்து சாதனை புரிய முடியும். விமர்சனத்துக்குள்ளாகலாம், நிறைய வந்து நெகட்டிவிட்டி வந்து வரும், அதுக்குண்டான நிறைய விஷயங்கள் வரதான் செய்யும் உண்மையை நோக்கி போகும்போது. ஆனால் அதையும் தாண்டி அந்த உண்மை உங்களை ஜெயிக்க வைக்கும் அப்படிங்கிறது ரஜினி சாருடைய அந்த இந்த கூலி திரைப்படத்துடைய வெற்றி மூலமாக நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அமீர்கான் சாருடைய படமும் லோகேஷ் கனகராஜ் அவர் ரெண்டு பேரும் இணையிற படம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுவும் நடக்க போகுது. இவங்க எல்லாமே ஆன்லைனுக்குள்ளே பண்ணுகின்ற அஜெண்டா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சிட்டு இருக்குது. இவங்களுடைய பெரிய ஃபர்னிச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜனவரி ஒன்பதாம் தேதி வருது. அந்த ஃபர்னிச்சர் என்ன ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். அதை விட பெரிய ஃபர்னிச்சர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் வருது. அந்த ஃபர்னிச்சர் என்ன ஆக போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் எழுதலாம். இன்னும் நிறைய பேசுவோம். நான் வாழ்க்கை தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா.